முதலிலே நாடாளுமன்றம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது, உங்களுக்கு அத்தனை பேருக்குமே தெரியும். அதிலே ஒன்று கூட்டணி அமையவில்லை என்று ஒன்று. கூட்டணி என்பது அவ்வப்போது வரும் போகும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொள்கை என்பது நிலையானது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் குறிப்பிட்டார்கள். இதே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தன்னம் தனியாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரட்டை சின்னத்திலே போட்டியிட்டு ஆட்சி அமைத்த வரலாறு அதிமுக கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. நம்முடைய பலம் நமக்கு தெரியவில்லை. நம்முடைய பலம் வலிமையானது. எந்த கட்சிக்கும் இல்லாத தொண்டர்கள் நிறைந்த ஒரே கட்சி அதிமுக கட்சி மட்டும்தான். அப்படி அதிமுக கட்சி இன்றைக்கு புதிய உறுப்பினர் அட்டை வழங்குதல், ஏற்கனவே இருக்கின்ற உறுப்பினர் அட்டை புதுப்பித்தல்கின்ற பணி சிறப்பாக செயல்பட்டது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவிலே எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கின்றன. ஆனால் உறுப்பினர்கள் பதிவு செய்கின்ற பொழுது தபால் மூலமாக கொடுப்பார்கள், அல்லது ஆன்லைன் மூலமாக பதிவு செய்வார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், பழைய உறுப்பினர்கள் புதுப்பிக்கின்ற பணி படிவத்தின் வாயிலாக பூர்த்தி செய்து தலைமை தலைமை கழகத்துக்கு கொடுக்கப்பட்டு உரியவர்களுக்கு நேரடியாக வழங்கிய ஒரே கட்சி அதிமுக கட்சி தான். உண்மையாக உறுப்பினர் கொண்ட ஒரே கட்சி இந்தியாவில் அதிமுக ஒண்ணுதான். வேற எந்த கட்சியில உறுப்பினர் அட்டையை வீடு வீடாக சென்ற கொண்டு போய் கொடுக்கப்பட்ட வரலாறு உண்டா? எந்த கட்சியிலும் இல்லை. மற்ற கட்சிகள் எல்லாம் விளம்பரத்தின் மூலமாக தங்களுக்கு இத்தனை உறுப்பினர்கள் என்று காட்டிக் கொள்வார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று இருக்கின்றவர்களுக்கு நாம் உறுப்பினர் அட்டை வழங்கி இருக்கின்றோம். அதோடு நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட நான் பல முறை பல கூட்டத்திலே நான் பேசியிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் குறைவாக பெற்ற காரணத்தினால் நாம் ஆட்சிக்கு வர முடியல. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசத்துல தான் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி புரிந்துட்டு இருக்கார். ஒரு பெண்பானு வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறவில்லை, குறைந்த வாக்கு, அதுவும் பாதி என்று வைத்துக் கொள்ளும்போது சுமார் ஒன்னே கால் லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தால் அதிமுக தான் ஆளுங்கட்சியாக இருந்திருக்கும்.
இது புள்ளி உரத்துடன் சொல்றேன். இது ஏதோ உங்களை திருப்திப்படுத்துவதற்காக நான் இதை இந்த செய்தியை சொல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி நாலு இடங்களில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பு இழந்தோம். நம்முடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணுல மீதி எல்லாம் அவர்கள் அந்த கட்சி. நீங்க பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வாக்குகளை இருபத்தி மூணு தொகுதி இழந்துட்டோம். வெறும் ஐம்பதாயிரம் வாக்குங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இருபத்தி மூணு வேட்பாளர்கள் ஐம்பதாயிரம் மொத்த வாக்கு. அந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தா இருபத்தி மூணு பேர் எம்எல்ஏ ஆயிருப்பாங்க அண்ணா திமுகவில். அதுக்கு பிறகு ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் இப்படி பார்க்கின்ற பொழுது மொத்தம் நம்ம கூட்டணியோட நாற்பத்தி மூணு இடங்கள் நாம் இழந்து விட்ட காரணத்தினாலே நாம் இன்றைக்கு ஆட்சி இழந்திருக்கின்றோம். ஏதோ பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெறல, பல்வேறு பொய்களை வாரி விட்டார்கள். ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு, எந்த கட்சியில ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க? இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே இப்படி பச்சை பொய் சொல்லி மக்களை ஏமாற்றிய கட்சி எதுவுமே இல்லை. அது திமுக தான் மக்களை ஏமாற்றி இன்றைக்கு கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்திருக்கின்றாங்க. இன்றைக்கு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் கவர்ச்சிகரமாக அவர்களுக்கு ஊடகமும் பத்திரிகையும் தாங்கி பிடித்தது அந்த கட்சியை. அதனால் அவர் வெற்றி பெற்று வந்திருக்கின்றார்கள். இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க எண்ணி பாருங்க, கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது வாக்குகள் தான், பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்கணும். இதை ஏன்னா தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா எல்லா ஊடகங்களும் பத்திரிகைகளும் வேண்டும் என்ற திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்ற ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். முதலிலே நம்முடைய நிர்வாகிகள் நம்முடைய இயக்கத்தினுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி அந்த நேரத்தில் நாம் போட்டியிட்டோம். பெற்ற வாக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது. அந்த நேரத்தில் பலமான கூட்டணி அமைத்தோம். ஆட்சி அதிகாரம் இருந்தது. அந்த காலகட்டத்திலே பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது சதவீத வாக்கு தான் நாம் பெற்றோம். இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கூட்டணி நமக்கு இல்ல, பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல. இந்த நேரத்தில் இருபது புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் வாக்குகளை நாம் பெற்றிருக்கின்றோம். கூட்டணியும் இல்ல, ஆட்சி அதிகாரம் இல்ல, பிரதமர் வேட்பாளரும் இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் தான் ஒரு சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கின்றோம். அதே வேளையில் பார்க்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பலமான கூட்டணி, அவர்களும் யார் பிரதமர் என்ற வேட்பாளரை முன்னிறுத்தினார்கள். அந்த சூழ்நிலையில பல்வேறு பொய்யான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க, கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகளை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பெற்றார்கள். ஆனால் இன்றைய தினம் ஆளுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அதே கூட்டணி அதே பிரதமர் வேட்பாளர் இன்றைய நிலை என்ன? இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம் தான் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அதாவது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்டாலும் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீத வாக்குகள் திமுக குறைவாக பெற்றுகின்றது. அப்படி என்றால் மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுக்கின்றார்கள். அதனால்தான் சுமார் ஆறு சதவீதம் குறைவான வாக்குகளை பெற்றுக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் சிந்திச்சு பாருங்க. நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, சட்டமன்ற இடைத்தேர்தல் இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வந்தது சுமார். அதுல ஒன்பது இடங்களிலே அண்ணா திமுக வெற்றி பெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுக போட்டியிட்டது, சட்டமன்ற இடைத்தேர்தல் இருபத்தி ரெண்டு இடங்களிலும் திமுக போட்டியிட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலிலே திமுக அதிக வாக்குகளை பெற்றார்கள், சட்டமன்ற தேர்தலிலே குறைவான வாக்குகளை பெற்றார்கள். அந்த ஒன்பது இடத்திலும் அண்ணா திமுக அதிகமான இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மத்தியிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற மக்கள் வாக்களிக்கின்றார்கள். தமிழகத்திலே யார் ஆள வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே மக்கள் இருக்கின்றார்கள், வாக்காளர் மக்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் நாம் ஒன்பது இடங்களிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தலே நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதே போல இன்றைக்கு சில இடத்திலே பேசுகிறார்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு கூடுதலாக வாக்கு கிடைக்கணும். இல்லை, தெளிவாக சொல்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினாலு அப்பொழுது பாரதிய ஜனதா கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ஓட்டு வாங்கினாங்க. அந்த கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் தான் இன்றைக்கு வாக்குகள் பெற்றுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆறு சதவீத வாக்கு குறைவாகத்தான் அவர்கள் பெற்றிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி எட்டு தொகுதியில் போட்டியிட்டது. அதனுடைய வாக்கு சதவீதம் அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு. இப்பொழுது இருபது தொகுதியில் போட்டிருக்கிறாங்க. அதனுடைய வாக்கு சதவீதம் வர வேண்டும் என்றால் பதிமூணு புள்ளி ஒன்னு அஞ்சு இருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய வேட்பாளர் போட்டியிட்டு வாங்கிய வாக்குகளுடைய சதவீதம் பதினொன்னு புள்ளி ரெண்டு நாலு. அப்படி என்றால் ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்னு புள்ளி ஒன்பது ஒன்னு சதவீதம் குறைவாக வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த கட்சியை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கின்ற என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். வேண்டுமென்றே திட்டமிட்டு ஊடகமும் பத்திரிகையும் பொய்யான செய்தி வெளியிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சியும் இந்த ஊடகம் பத்திரிகையும் தான் தாங்கி பிடிக்குது. கட்சியும் திமுக கட்சியும் இந்த ஊடகம் பத்திரிகையும் தான் தாங்கி பிடித்து இன்றைக்கு காட்சி பார்க்கிறோம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரண்டு இடத்தில் தான் சட்டமன்றத்தில் நாம் வெற்றி பெற்றோம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். அந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் பத்து இடங்களிலே அண்ணா திமுக வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வாக்குள்ள இயக்கம் என்பதை இப்பொழுதும் நாம் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம்.
எனக்கு முன்னாலே பேசிய தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பிட்டதை போல ஒற்றுமை என்பது மிகப்பெரிய பலம். யானைக்கு பலம் தும்பிக்கை, நமக்கு பலம் நம்பிக்கை. எந்த ஒரு மனிதனுக்கும் நம்பிக்கை இருந்தால் அவன் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். அது தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அரசியல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்பிக்கை என்பது மிகப்பெரிய ஆயுதம். அந்த நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். அது அரசியலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி. அதை நாம் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் ஜனநாயக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜனநாயக அமைப்புள்ள ஒரே இயக்கம். தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, ஒண்ணுதான். மக்கள் விரும்புகின்ற ஆட்சி கொடுத்தோம். ஆனா இன்றைக்கு நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மக்கள் வெறுக்கின்ற அளவிற்கு இந்த ஆட்சி இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்க. அதனாலதான் விரும்பத்தகாத சம்பவம் அந்த வெள்ள பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது அமைச்சர் பார்க்கின்ற பொழுது விரும்பத்தகாத சம்பவம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களிலே சட்டமன்ற உறுப்பினர்களை விடல, பல அமைச்சர்களை கேள்வி கேட்கின்ற நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஆக மக்கள் இந்த ஆட்சியை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பொழுது இந்த ஆட்சி முடிவுக்கு வரும், எப்பொழுது அண்ணா திமுக ஆட்சி மலரும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க. மிஜாம் புயல் வந்தது. அப்ப சென்னை மாநகரத்தில் பல இடத்துல தண்ணி தேங்கி அப்படியே குட்டை போல் காட்சி அளிக்குது. அப்ப ஒரு பெண்மணி நடந்து போறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, ஸ்டாலின் ஆட்சி என்ன சொல்றாங்க, ஸ்டாலின் தான் வராரு நீச்சல் அடிக்க விட்டுட்டாரு, ஸ்டாலின் தான் வராரு நீச்சல் அடிக்க விட்டுட்டாரு. ஆனா இப்போ அந்த புயல் பெஞ்சல் புயல், இதுல ஸ்டாலின் பேசுறார், இந்த சென்னை மாநகரத்தில் எட்டு சென்டிமீட்டர் மழை தான் பெஞ்சுது, தானா ஆறு ஏழு மணி நேரத்தில் வடிஞ்சு போயிடும். திரு ஸ்டாலின் பேட்டி கொடுக்கிறார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகரத்தில் இருக்கின்ற வீதியில் இருக்கின்ற நீரெல்லாம் வெளியேற்றப்பட்டு விட்டோம் என்று பேட்டி கொடுக்கிறார். அடுத்த நாளே கனமழை பொழிஞ்சு விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருந்தது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் தண்ணி வடிக்க வேண்டியதானே, முடியல, இன்னும் தண்ணி வெடியல. இன்னும் விழுப்புரம் நகரத்துல பல இடத்துல தண்ணி வெடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேற்றைக்கு பழுந்த மழை தூத்துக்குடி திருநெல்வேலியில எல்லாம் வீட்டுல தண்ணி பூந்து மிதந்துகிட்டு இருக்குது. அங்க போய் இந்த கனிமொழி அம்மா சொல்லணும், நம் இருமா போட பேசுறேன் அப்படின்னு சொன்னா என்ன மக்கள் கொடுப்பாங்க, வரவேற்பு கொடுப்பாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அங்க போய் பேச தூத்துக்குடியில எனக்கு இடுப்பு தண்ணி நிக்குது வீட்டுக்குள்ள, யாரும் போய் பார்க்க முடியல. அலட்சியம். தூர் வாரன் சொல்லுகின்ற ஒதுக்கீடு செய்கின்ற அந்த நிதியெல்லாம் அள்ளிட்டு போயிடறான், எங்கேயும் தூர் வாரல. அதனால நகரத்தில் பெய்கின்ற மழைநீர் வடியில. அதோட இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. அஞ்சு மாவட்டத்துக்கு, கிருஷ்ணகிரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. ரெட் அலர்ட் கொடுப்பதற்கு நோக்கம் மாநில அரசு விழிப்போடு இருக்க வேண்டும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு தான் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு திரு ஸ்டாலின் தலைமைக்கு அரசாங்கம், திரு ஸ்டாலின் அவர்கள் கும்பகர்ணன் போல தூங்கிட்டு இருக்காரு. கனமழை கடுமையாக பெய்தது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இந்த அரசு எடுக்காத காரணத்தினாலே தென்பெண்ணை ஆறு அந்த அணை நிரம்பி, சாத்தனூர் அணை நிரம்பி நள்ளிரவு அதிகாலை ரெண்டே முக்கால் மணிக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு மூணு மணிக்கு திறந்து விட்டான் தண்ணி. ஆனா அறிவிப்பு கொடுத்துன்னு சொல்றாங்க. ஆனா கொடுக்கப்பட்ட அறிவிப்பு இரண்டாம் தேதி அதிகாலை ரெண்டே முக்கால் மணி திறந்து விட்டது. அதிகாலை மூன்று மணி சாத்தனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் அடி திறந்து விட்டுட்டீங்க. முன்னறிவிப்பு இல்லாத காரணத்தினாலே கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் இருந்த கிராமங்கள் எல்லாம் அந்த குடியிருப்புகளை வெள்ளம் புகுந்து மக்கள் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. விழுப்புரம் நகரம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்குது, கடலூர் நகரம் தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்குது. இப்படி திறமையற்ற அரசாங்கம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு மக்கள் வெள்ளத்திலே மிதந்து கொண்டிருக்கின்ற காட்சி தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அதனால்தான் இன்றைக்கு மக்கள் கொதித்து போய் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களை தொகுதிக்குள் விடவில்லை, அமைச்சரை உள்ளே விட மறுக்கின்றார்கள், முதலமைச்சரே ஏன் உள்ளே போக முடியாத சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு அவல ஆட்சி ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜனவரி மாதம் இறுதியில் நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட கூட்டணி நிச்சயமாக உறுதியாக அத்தனை பேரும் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும். நீங்களே எண்ணி பார்ப்பீங்க, இப்படித்தான் ஏற்கனவே பொதுச் செயலாளர் சொன்னாரு நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பல பேர் நினைக்க தோணும். நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. இது நம்முடைய தேர்தல். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பிரம்மாண்டமான கூட்டணி அமையும். மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும். கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி அமையும். மக்கள் விரும்புகின்ற கூட்டணி அமையும். அதே அந்த கூட்டணி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியும் பெரும்பான்மையான இடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெல்லும், வெற்றி பெறும், ஆட்சியை பிடிப்போம். கடந்த கால ஆட்சி வேறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருகின்ற ஆட்சி வேறு விதமாக இருக்கும்.
என்ன திரு கருணாநிதி குடும்பம் என்ன மன்னர் குடும்பமா? மன்னர் ஆட்சியில் தான் மன்னருக்கு பிறகு அவருடைய மகன் முடிசூட்டிக் கொள்வார், அதுக்கு பிறகு அவருடைய மகன் முடிசூட்டிக் கொள்வார். அப்படித்தான் திரு கருணாநிதி இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் முடிசூட்டிக் கொண்டார். இப்போ ஒரு வாரிசை கொண்டாந்து முடிசூடுறதுக்கு துடிக்கிறார். எப்ப இவர் வந்தாலோ அப்பவே திமுகவுக்கு சனி முடிச்சிட்டு. யார் வந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது. மக்கள் ஒரு முறை ஏமாந்து உங்களுக்கு வாக்களித்து விட்டார்கள். கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி தந்திரமாக நீங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள், கொள்ளைப்புறமாக. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா திமுக ஆட்சி மலரும். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும். இன்னைக்கு திமுக காரனே நொந்து போயிருக்கிறான். அதுவும் திமுக அமைச்சர்கள்லாம் முகத்துல பிரகாசமே இல்லை. நான் சட்டமன்றத்தில் வந்து பார்க்கிறேன், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்லாம் அமர்ந்து பார்க்கிறோம். ஏன்னா அந்த கட்சியில உழைக்கிறவர்களுக்கு அங்க மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க. திரு கருணாநிதி காலத்திலையும் அமைச்சரா இருந்தாங்க, ஸ்டாலின் அமைச்சர்களையும் அமைச்சரா இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் துணை முதலமைச்சர் கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக அவரை எம்எல்ஏ ஆக்குறாங்க, பிறகு அமைச்சராக்குறாங்க, பிறகு துணை முதலமைச்சர் ஆக்குறாங்க. ஆக கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தா தான் இவ்வளவு பதவி உயர்வும் கிடைக்கும் என்ற நிலையில திமுக வந்துட்டது. திமுக கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகிவிட்டது. குடும்ப உறுப்பினர்கள் தான் அங்கே ஆட்சி அதிகாரம் செலுத்த முடியும். ஆனா அப்படிப்பட்ட நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றி காட்டப்படுவார்கள் மக்களால்.